என்னோட பேர் சல்மான். எங்களோட நர்சரி பார்த்தீங்கன்னா இங்கே அரியகுளம்ல இருக்குது. தருமபுரிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர், திருப்பத்தூர் மெயின் ரோட்டில் அரியகுளம். இந்த நர்சரி பேர் பார்த்தீங்கன்னா சாலியா டேட்ஸ் நர்சரி. நாங்கள் டேட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், மோர் தென் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ டேட்ஸ்னாலே பார்த்தீங்கன்னா எல்லாமே பாலைவனத்தை கண்ணு நினச்சிட்டு இருப்பாங்க. பட் அங்கே மட்டும் தான் வரும், பாலைவனத்தில் வரும், தண்ணி இல்லாத இடத்துல தான் வரும்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் டேட் நம்மளோட கிளைமேட்டுக்கு வரும், நம்ம சாயிலுக்கு வரும்னு சொல்லிட்டு நாங்கள் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம் இங்கே. ஸோ டேட்ஸில் பார்த்தீங்கன்னா more than three thousand varieties இருக்குது டேட்ஸில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தேர்ட்டி ஃபைவ் வெரைட்டிஸ் இருக்குது ஃபார்மில். ஸோ தேர்ட்டி ஃபைவ் வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கு செலக்டட் அண்ட் சூட்டபுளாக பார்த்தீங்கன்னா பரின்ற ஒரு வெரைட்டியும் ஹனீஸ்ன்ற வெரைட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திசூல இருப்ப கனி எதுவுமே இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால நாங்கள் எல்லாமே இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இம்போர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈரான், சவுதி அங்கேருந்து பிளான்ஸ் இம்போர்ட் பண்ணி எங்ககிட்ட ஒரு எயிட் மந்த்ஸ் பக்கம் ஹார்டனிங் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நாங்கள் லைக் ஃபார்மர்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பிளான்ட்டோட காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பக்கம் வந்துடும். ஒரு ஏக்கர் போடுறதா இருந்தால் குறைந்தபட்சம் நாலு லட்ச ரூபாய் செலவாயிடும். எதனால் கேட்டிங்கன்னா எழுபத்தி ஆறு செடி வருது ஒரு ஏக்கருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு. வாரம் வாரம் கண்டிப்பாக தண்ணி இருக்கணும் இதுக்கு. மூணாவது பாதுகாப்பு பராமரிப்பு இருக்கணும். பாதுகாப்புனா தோட்டத்தை சுற்றி வேலி வசதி இருக்கணும். பராமரிப்புன்றப்போ பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஒரு டைம் நம்ம இருக்க ஆட்டு சாணம் மாட்டு சாணம் எது மக்கின குப்பை எது இருந்தாலும் ஓகே போதுமானது தான். So investment, water, maintain, fencing இது மூணு இருந்தால் மட்டும்தான் பேரீச்சை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எங்களோட சப்போர்ட் வந்துட்டு செடி வாங்குறதுலேருந்து வைக்கிற வரைக்கும் செடி எப்படி வாங்கணும், எந்த மாதிரி வைக்கணும், இது எந்த மாதிரி பிளான்டேஷன் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், அந்த மாதிரி சப்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ இது பிளான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சதுலேருந்து நாங்கள் மூணு வருஷம் சொல்கிறோம். பராமரிப்பு வந்து ரெண்டு வருஷத்தில் வந்துடும். இது எல்லா மண்ணுக்கும் சூட்டபிள், எல்லா தண்ணிக்கும் சூட்டபிள். இது வாரத்துக்கு ஒரு டைம் தண்ணி இருந்தால் போதுமானது. செம்மண்ணுக்கு மட்டும் ரெண்டு டைம் வேணும், மற்றது மண்ணுக்கு ஒரு டைம் இருந்தாலே போதுமானது. வருஷத்துக்கு ஒரே ஒரு மட்டும் தான் காப்பு இதுக்கு, ஜூன் அண்ட் ஜூலை காப்பு வரும். ஸோ பேரிச்சையில் பார்த்தீங்கன்னா ஆண் செடி பெண் செடி ரெண்டு இருக்குது. ஸோ எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணும் இருக்கும் பெண்ணும் இருக்குது. பத்து பர்சன்ட் ஆண் செடி தண்ணி இங்கே விற்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஏக்கருக்கு எழுபத்தி ஆறு செடின்றப்போ எழுபத்தி ஆறு செடி ஒரு ப்ளஸ் பத்து பர்சன்ட் பெண் செடி தனியாக மொத்தம் ஒரு எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி நாலு செடி ஒரு ஏக்கர் விற்கிற மாதிரி இருக்கும். ஆண் செடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா பக்கம் வந்துடும். பெண் செடியில் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு பிளான்ட் இது உங்களுக்கு. ஸோ மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வருஷத்துக்கு ஒரே ஒரு வெள்ளாமா மட்டும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஒரு செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா மொதல் காப்பு செடி வச்சதுலேருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு மொதல் காப்பு வரது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோ வரும், முப்பதுலேருந்து ஐம்பது கிலோ. ரெண்டாவது காப்பு ஒரு எழுபதுலேருந்து நூறு கிலோ வரும். மூணாவது காப்பு ஒரு நூற்றி ஐம்பது கிலோ வரும். நாலாவது காப்பு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிலோ குறையில்லாமல் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் தோட்டத்திலே நடந்துட்டுருக்கு. எங்களோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க லோக்கல் பையர்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா, பல வியாபாரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு லிங்க் பண்ணி விட்ருவோம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம். இது இதோட லைஃப் வந்து நூற்றி ஐம்பது வருஷம், பட் நாங்கள் நூறு வருஷம் சொல்லிட்டு இருக்கோம்.
நன்றி.
ஓகே, நன்றிங்க.